சோம சோமகதியா ஓ சொல்லு சிவராத்திரியா.
என்ன சேஷாத்ரி, என்ன பிராமணரை கூட்டு நுறிய?
எங்க மகாராஜா உன்னை கூட்டாரு.
அபகாரியமா சுபகாரியமா?
அபகாரினா யாரு வருவா, சுபகாரினா யாரு வருவா?
அபகாரியம்னா வாழையங்குட்டி வரதையர் வந்து விடுவார்.
வந்துடுவா.
சுபகாரியம்னா இவரே வந்து விடுவார்.
ஓ நானே நீயே வந்து விடுவியா?
ஆமண்டா,
எதுல விடுவா? சுபகாரியம் தான் வா.
ஏ வந்துருவண்டா. இச்சா ஆ ஹரியோகரி
சாமி
இச்சா அதுக்கு நல்லா கொடை முத்துனுடு. ஆ வந்துடும். ஏய் ஏய் சேஷாத்ரி, நோக்கு எப்படி புலப்படுது?
வாங்க சிவராத்திரி. ஓ
நாங்க எங்களை பார்த்தா நோக்கு எப்படி புலப்படுது?
அவங்கள பார்த்தாவா எங்கேயோ வீட்டுல திருட்டு வந்த மாதிரி திருட்டு போற மாதிரி
ஆ ஏய் உம்மா தாலி அத்துனுட கேளு கேளுடா. உம்மா தாலி அத்துனுடு.
ஏய் யாரு இழுத்துட்டு வருவா? என்ன தான் இழுத்து வருவா விடு.
சேஷாத்ரி, நாங்களாம் யார் தெரியுமா?
ஆ ஓ நீங்க யார் சுவாமி?
வேண்டாம்.
இப்பதான் நடந்து காட்டுறாங்க. லெப்ட் லெப்ட் ரைட் லெப்ட்.
எட்டிக்கோடா எட்டிக்கோடா. ஆர்த்தல் பாடுங்க ஆர்த்தல் பாடுங்க ஆர்த்தல் பாடுங்க. நான் சொன்ன மாதிரி செஞ்சு ஆர்த்தல் பாடுங்க.
அதே மாதிரி அவனை பாட சொல்லு சாமி.
நான் ஆடுற மாதிரி ஆடணும்.
ஆ
ஆர்த்தல் பாடுங்க ஆர்த்தல் பாடுங்க ஆர்த்தல்.
சாமி சாமி அவன் அவன் உடம்பு ஆடுதோ இல்லையா பூரா ஆடுது.
வந்து
மறுபடியும் ஆடு.
பெரும்பால வாட்டிடுவேன், பெரும்பால வாட்டிடுவேன் சொல்லு, பெரும்பால வாட்டிடுவேன்.
ஓ சாமி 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 சாமி, உங்க கிட்ட அவங்க அம்மா கிட்ட பால் குடிக்கலையா?
ஆர்த்தல் பாடுங்க ஆர்த்தல் பாடுங்க. ஏண்டா அப்ப இப்படி கேட்டு விடுற?
ஐயோ மெதுவா பேசுகிறானே.
எல்லாம் உரக்கா பேசின்னு விடணும், சரியா? ஆ நாங்களாம் சுத்த பிராமணவாள்,
ஓ நீங்களாம் பிராமணவா?
சுத்த பிராமணவாள்.
ஓ சுத்த பிராமணவாள்னா
முதல் குலத்தோர் முதல் குலத்தோர் சொல்லி நுடு.
அட உங்க அம்மா தாலி இருக்கா?
ஐயா அந்த போட்டு ரொம்ப தேவடா இருப்பாங்க. யாரு வீட்டுல வச்சுன்னு பெரும்பாலும் வாசிடுவா.
ஓடிடுவான். ஓ
நாங்க முதல் குலத்தோர், முதல் குலத்தோர்.
ஓ ஏ உங்க அக்கால ஓடியா? நீ தான் நீ தான் முதல் கொடுத்த, நாங்களாம் ஓத்துல ஆடுறோமா?
ஏய் ஏய்,
என்ன
இதோ பாஞ்சாலபுரி இருக்குதோ இல்லையோ?
இருக்குதா இல்லையா?
பாஞ்சால புரியா பாஞ்சால பிரி இல்லையா அது?
ஆமாண்டா அம்பி, நான் சொல்றது கேட்டுவிடு.
ஆ
பாஞ்சாலபுரி இருக்கோ இல்லையோ?
இரு சாமி, பாவம் உங்களுக்கு ரொம்ப வேர்க்குது, கொடை பிடிக்கும்.
ஏ கிட்டா இப்படி வந்துடுறா. இந்தா விசிறு.
ஆ ஆ
ஆ டேய் டேய் கெச்சா, ஏய் டேய் விசிறு.
ஆ
டேய் சேச்சாத்தி நின்னாட்டு வந்துரு.
இதோ வந்து சாமி.
பாஞ்சாலபுரி இருக்கோ இல்லையோ?
பாஞ்சாலபுரி இருக்குதா இல்லையா?
ஏய், நான் சொல்றதை கேட்டு விடுறா. உங்க அம்மா தாலி அறுத்துனுடும்.
ஆ எங்க அம்மா ஏற்கனவே
உன் பொண்டாட்டி எதிர் வீட்டுக்காரனை ஓடி நுடுறோம்.
ஆ ஏழு வீட்டுக்காரன் உடனே எனக்கு சௌகரியம் தான் சாமி.
பாஞ்சாலபுரி இருக்கோ இல்லையோ?
ஓ பாஞ்சாலபுரி இரு இருக்குதா இல்லையா சாமியா?
அந்த அந்த நகரத்திலே இந்த உங்க அக்ராகர வீதி இருக்கோ இல்லையோ?
அந்த நகரத்திலே எங்க அக்கறா எங்க அக்காக்கிற வீதியா? எங்க அக்காக்கிற வீதிக்கு நீ ஏன் போற?
ஏய், அக்ராகர வீதிடா அம்பி.
ஓ அக்கராகர வீதி இருக்கு.
என்னடா தம்பி, இந்த பிராமண ஐயர் சொல்றது உன் வாயிலே புறப்பட மாட்டுது, போட மாட்டுது.
ஆமா, என் வாயில நுழையுது, உன் வாயில நுழையுது.
வேகமா வச்சுன்னு விடுறா கிச்சா.
அந்த மோளத்தை மாத்தி
இந்த அக்ராகர வீதியில, இந்த பாஞ்சாலபுரியிலே அக்ராகர வீதியிலே நாங்கள் இருக்கு எதுவும் சாம அதர்வனம் என்று தெரிவிக்க முடியாத வேதங்களை நன்கா ஓதிடுவா.
ஆமா ஆ ஆமா ஆ
எப்படி ஓதுவா?
ஓ நல்லா எப்படி?
சுக்லாம் பரதரும் அகிச்சா சொல்லி நுடு.
ஆ
சுக்லாம் பரதரும் சத்தமா சொல்லி நுடு.
அவன் சித்ரா பருவம் நின்றான்.
சித்ரா பருவமா? சுக்லாம் பரதரும்
சுக்லாமர்தனம்.
சசி வரணும்.
ஆ ஆ
என்னடா சொல்லி நுடுறா?
ஐ பாரு, அவங்க அக்கா கூட தொடர்பு காட்டி எடுத்துன்னு வருவா.
என்னடா கிச்சா?
அப்புறம்
சசி வரணும்னு பிராமணா சொல்லினா அவங்க அக்கால கூட வந்து விட்டோம்னு சொல்லிடுவா.
சசி அவங்க அக்கா அந்த அளவுக்கு கேக்குற நீ? ஆ
வெயில்ல பிராமண வார கருத்து போயிடுவா.
ஆமா சாமி, நீங்க திருப்பதி மூலஸ்தான் தயிர் தானே?
ஏண்டா அம்பி?
நீங்க ஐரா?
ஆமா பார், எங்க ரெண்டு பேரும் பார்த்தா அப்படியே சுத்த பிராமணன்.
ஏண்டா ஏ அஜித் ஐயரா என்ன ஊர்ல ஐயருமா கருப்பா இருக்கிறான்?
ஆ ஆ ஏய், இவங்க எல்லாம் திருப்பதி மூலஸ்தான் தயிரா.
ஓ அனல் அடிச்சு அடிச்சு
அந்த அனல்லே இருந்து இருந்து இவங்க திரேகம் கருத்து விட்டது.
தம்பி, இதோ இருக்கு கொடியை இப்ப எதுக்கு இப்படி பிடிச்சுன்னு?
ஆ ஐயோ சாமி, ஐயோ உங்களுக்கு அறிவில்லை சுவாமி.
ஏண்டா இப்படி திருப்பி பிடிச்சுன்னுறா? உன் பொண்டாட்டி நண்டு கடிச்சுன்னுறா.
நான் சும்மா தாங்கிற, யார் நண்டை கடிக்க விடுறா?
இப்பதான் கூத்தாடுறிய, அங்க யார் கடிக்கிறா?
ஆ அங்க எங்க அண்ணன் கட்சின்னு இருப்பான்.
ஏதோ அவன் வேலையை மிச்சப்படுத்தி போடுறான் பாரு, அது வரைக்கும் சந்தோஷம்.
அதான் சாமி. இந்த மாதிரி பிடிச்சோம்னா, இந்த மாதிரி பிடிச்சோம்னா ஐயோ மழையானது பெய்யும்.
ஏன் இது மாதிரி பிடிச்சா வெயிலுக்கு இப்படி பிடிச்சி விடுறான். ஆமா.
மழை பெஞ்சு மழை சொட்டி சொட்டி மேல புறம் நடந்து இருமாயிடும்.
ஆ ஆமா.
அதனால ஆ
அதனால கிச்சா இப்படி வந்துடுறான் வெயில்ல.
ஆமா.
வாடா வாடா.
ஆ.
ஏன்டா கிச்சா? ஐயோ என்ன
ஏய்,
என்னடா ஐயரை உயிரோடு போட்டு கொளுத்து விடுறியா?
ஐயரை உயிரோட கொளுத்துறானுங்களா? உங்க கிச்சா என்ன குதிக்கிறான்.
ஏங்க உடைய ஓட்டுட்டாங்க அவன்.
ஏண்டா வடியா உடச்சுன்னு விடுற?
ஓ, அது உடஞ்சி போட்டுத்தாங்க விடு. ஏதோ ஒரு ஊர்ல திருடி வந்தீங்க, அதே மாதிரி இன்னொரு ஊர்ல கிடைக்காத போயிட போகுது.
ஏய் கிச்சா, அப்படி கிடையாது.
மழை நேரத்துல எம்மா பேர் கொடையை வச்சுட்டு உள்ள போறான் கோயில் உள்ள, நம்ம திருடி வந்துட வேண்டியதுதான்.
நல்லா விசிறி விடுறா, விசிறி விடு, விசிறி விடு.
ஆ சாமி, ஓ யார் நீங்க?
ஏய், நாங்கள் யார் யாரும் ஓத முடியாத பிராமணவாள்.
ஓ பிராமணர் சுவாமி
ஆமா, நாங்க என்னன்னா திறமை உடையவன் தெரியுமா? அது ஆத்திமா நலையும்,
சொல்லுங்க.
வந்துட்டா.
ஆத்திமா நலையும் ஏற்றி உலகத்தி அழகால நீரையும் கரத்துக்கு சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஐ, அந்த முள்ளு எடுத்து வந்து வைடா.